தலைமை ஆசனத்தில் அமர்ந்திருக்கும் உறுப்பினர் அவர்களே, இந்த சுகாதார அமைச்சு தொடர்பான விவாதத்தில் எனக்கும் பேச கிடைத்தமைக்காக நான் நன்றி கூறுகின்றேன். இன்று இந்த கொரோனா எனும் கொடிய நோய் உலகம் முழுவதையும் ஆட்டி படைக்கின்ற இந்த சூழலில் இலங்கை மெதுமெதுவாக தன்னுடைய வளர்ச்சியை காண்பதற்கான கனவுகளோடு பயணித்துக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் கொரோனாவினுடைய தாக்கம் எமக்கும் ஒரு பெரும் பாதிப்பை செலுத்தியது. முதலாவது அலையிலே எமது நாட்டை மிகச் சிறப்பாக முகாமை செய்து மக்களை காத்தமைக்காகவும், இரண்டாவது அலையிலும் போராடி கொண்டிருக்கின்றமைக்காகவும் இந்த சுகாதாரத்துறையினுடைய அமைச்சர், இராஜாங்க அமைச்சர்கள், அதே போன்று சுகாதாரத்துறை ஊழியர்கள், இந்த நாட்டினுடைய போலீஸ் உத்தியோகத்தர்கள், அதே போன்று PHI மார்கள் என யார் யாரெல்லாம் இந்த கொரோனாவை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து இந்த நாட்டையும் மக்களையும் பாதுகாப்பதற்காக போராடுகின்றார்களோ அவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றி அறிதலை முதற்கண் நான் இந்த சபையிலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். கொரோனா என்கின்ற இந்த நோய் ஏற்படுத்தியிருக்கின்ற அழிவு சாதாரணமானதல்ல. இலங்கையின் எல்லா துறைகளும் சீரழிந்து சின்னா பின்னமாகி இருக்கின்ற சூழலில் நாம் எல்லோருமாக சேர்ந்துதான் இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும். ஒரு அழிவு என்பது ஒரு ஆரம்பத்திற்கு வழிவகுக்கும் விதமாக அமைகின்ற போதுதான் நிச்சயமாக இந்த நாட்டிலும் ஒரு முன்னேற்றத்தை காண முடியும். ஜப்பான் போன்ற நாடுகளை நாம் முன்னுதாரணமாக எடுக்கலாம். ஹிரோசிமா, நாகசாகி போன்ற நகரங்கள் இரண்டாம் உலக மகா யுத்தத்தில் குண்டு தாக்குதலால் அழிந்த போது இதற்கு பிறகு இந்த நாடு சின்ன பின்னமாகிவிடும் என்பதாக எல்லோரும் நினைத்துக் கொண்டிருந்த சமயத்தில் அந்த அழிவில் இருந்துதான் எல்லோருக்குள்ளும் இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்பதான ஒரு தார்மீக உணர்வு பிறந்து ஜப்பான் என்று மிக பெரும் வல்லரசாக திகழ்கிறது. அதே போலதான் சுனாமி பேரலையால் அழிந்து போன பல்வேறு நாடுகள் தங்கள் நாட்டை கட்டியெழுப்பதற்கான ஒரு உந்துதலை அவ்வாறான அழிவுகளில் இருந்துதான் பெற்றுக்கொண்டன. இதே போல இந்த கொரோனா தாக்கத்தினால் நாங்கள் இன, மத, மொழி, கட்சி பேதங்கள் அற்று இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்காக எல்லோரும் ஒன்றுபட வேண்டிய ஒரு தேவையை உணர வேண்டும் என்பதைத்தான் நான் தாழ்மையாக கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். இனவாதம் என்பது ஒரு தேர்தலை வெற்றி கொள்வதற்கு நமக்கு வாய்ப்பாக அமையலாம். ஆனால் இனவாதம் என்பது ஒரு நாட்டை வளர்ச்சி அடைய செய்வதற்கு ஒருபோதும் பங்களிக்காது என்கின்ற யதார்த்தத்தை இந்த சபையில் இருக்கின்ற 225 உறுப்பினர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் வினயமாக கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். எமது நாட்டை பொறுத்தளவிலே சுகாதாரத்துறை உண்மையில் சாதாரணமான எளிமையான மக்களினுடைய வாழ்க்கையிலே இந்த அரசாங்கத்தினுடைய சுகாதார சேவையினால் பல்வேறு முன்னேற்றங்களை நாம் கண்டிருக்கின்றோம். போலியோவை முற்றாக ஒழித்த நாடு, யானைக்கால் நோயற்ற நாடு, அதே போன்று 2012 மலேரியா நோயற்ற நாடு என்று தென்னாசிய பிராந்தியத்தில் சுகாதாரத்துறையில் நாம் நிலைநாட்டிய சேவைகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. எனவே இவ்வாறான சாதனைகள் படைத்த நாங்கள் இந்த கொரோனா தாக்கத்திலும் கூட உலகத்தில் உள்ள ஏனைய நாடுகளோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது முடிந்த அளவுக்கு நாங்கள் இதனை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்காக போராடி வருகின்றோம். எல்லா உலக வல்லுநர்கள் இருக்கின்ற சூழலிலும் எமது நாட்டினுள்ள வளங்களை கொண்டு நாங்கள் இந்த வகையான நோய்களை கட்டுப்படுத்துவதிலே மிக பெரும் பங்காற்றி வருகின்ற ஒரு விடயத்தை இங்கே நினைவு கூர்ந்த நிலையில், இவ்வாறான ஒரு சூழலில் எல்லோருக்குள்ளும் இப்பொழுதும் மிகுந்த கவலையாக இருக்கின்ற ஒரு விடயம் என்னவென்றால், WHO போன்ற உலக சுகாதார ஸ்தாபனம் ஒரு தொழில்நுட்ப விடயத்தில் உலகத்திற்கே வழிகாட்டி கொண்டிருக்கின்ற பல்வேறுபட்ட எக்ஸ்பர்ட்ஸ்களை கொண்டிருக்கின்ற இந்த சுகாதார ஸ்தாபனம், அதே போன்று யுனெஸ்கோ போன்ற அமைப்புகளினுடைய அறிவுறுத்தல்கள் இருந்த போதும் கூட அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாது இன்று இந்த முஸ்லிம் ஜனாசாக்கள் எரிக்கப்படுகின்ற ஒரு விடயம் பெரும் துயரமாக மாறி இருக்கின்றது.
ගරු මන්ත්‍රීතුමා, තව මිනිත්තු 2ක කාලයක් තියෙනවා.
இங்கே ஒரு விடயத்தை நான் வலியுறுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். இனவாதிகள் என்பவர்கள் அரசியல்வாதிகளாக மட்டும் இருக்க வேண்டும் என்பதல்ல, அதிகாரிகளாகவும் இருக்க வேண்டும். அதிகாரிகளாகவும் இருக்கலாம் என்ற ஒரு விடயத்தை இங்கே பதிவு செய்து கொள்ள விரும்புகின்றேன். இந்த ஜனாசாவை நல்லடக்கம் செய்யலாம் என்கின்ற விவகாரம் உலகளாவிய ரீதியில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிற சூழலில் முஸ்லிம்கள் இலங்கையில் இவ்வாறு நல்லடக்கம் செய்யப்படாமல் எரிக்கப்படுகின்றதன் பின்னணியில் எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டி என்று சொல்லப்படுகின்ற அரசாங்கத்தால் சுகாதாரத்துறையினரால் இவ்வாறு ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த துறைசார் நிபுணர்களினுடைய பிழையான வழிகாட்டுதல்களால் தொடர்ந்தும் இந்த முஸ்லிம் சமூகத்தினுடைய மத கலாசார நம்பிக்கைகள் எல்லாம் சிதைந்து போய்கொண்டு ஒடிந்து போய்கொண்டிருக்கின்ற நிலையில் ஒரு சமூகம் இந்த கொரோனா நோய் தாக்கத்தால் இரட்டிப்பு பாதிப்பை அடைந்து கொண்டிருப்பதை இந்த அரசாங்கத்தில் உள்ளவர்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். இங்கே நாம் தெரிவிக்கின்ற விடயம் என்னவென்றால், இந்த கொரோனா தாக்கத்தினால் ஏற்படுகின்ற இறப்பை விடவும் இறந்த உடல்களை எரிப்பதனால் வருகின்ற வலி முஸ்லிம் சமூகத்திற்கு ஒரு பெரும் வலியாக இருக்கின்றது. எனவே இந்த எக்ஸ்பர்ட்ஸ் என்று சொல்லப்படுபவர்கள் WHOவில் இருக்கின்ற நிபுணர்களை காட்டிலும் மிகுந்த நிபுணர்களா என்கின்ற கேள்வியை நான் இங்கே நியாயமாக எல்லோர் முன்னும் வைக்க விரும்புகின்றேன். இந்த துறைசார் விற்பனர்கள் கொண்ட குழாமில் உள்ளவர்களினுடைய கருத்துக்கள் சோசியல் மீடியாக்களிலே அதே போன்று தொலைக்காட்சிகளிலே நாம் பார்க்கின்ற போது ஒரு அதிகாரிகளினுடைய கருத்துக்களாக அல்லாமல் இனவாதம் மிகுந்த அரசியல்வாதிகளினுடைய கருத்துக்களாக இந்த அதிகாரிகளினுடைய கருத்துக்கள் பிரதிபலிப்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அரசாங்கத்திலே ஜனாதிபதி, அதே போன்று பிரதமர், சுகாதாரத்துறை அமைச்சர், அரசாங்க பக்கத்தில் இருக்கின்ற பல பேர் முஸ்லிம் சமூகத்தை மாத்திரமல்ல கத்தோலிக்க சமூகத்தினுடைய நம்பிக்கையாகவும் இருக்கின்ற நல்லடக்கம் செய்யலாம் என்கின்ற விடயத்துக்கு அனுமதி அளித்திருக்கின்ற சூழலில் இந்த அதிகாரிகளை காரணம் காட்டி தொடர்ந்தும் இவ்வகையான ஒரு தவறு உலகளாவிய ரீதியில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று இலங்கையில் மாத்திரம் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கின்றது என்கின்ற கேலிக்கூத்தான நிலைக்கு சுகாதாரத்துறை சென்றுவிடக் கூடாது என்கின்ற மிக பணிவான வேண்டுகோளை இந்த இடத்திலே நான் முன்வைத்து என்னுடைய உரையை முடிக்கின்றேன்.
කාලය අවසන් වෙනවා ගරු මන්ත්‍රීතුමා. අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.